என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் தன் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நவராத்திரி ஆரம்பமாகி இருக்கின்ற இந்த முதலாவது நாளில் உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்ட 10வது நிமிடத்தில் நீ விரும்புகின்ற விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதுவும் நீ எதிர்பார்த்தது போல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்தே தீரும். இன்று உன் அம்மாவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, எப்பொழுதும் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி இன்றும் உன் முன்னால் வந்து நிற்பதை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. நான் உன்னை தொடரும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் இல்லை. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை நீ ஒவ்வொரு நிலையிலும் சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமாக ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, வெற்றி உனக்கு தட்டி கொடுக்கும். அதே நேரம் தோல்வி உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அதுதானே உண்மை. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நீ எங்கே நிற்க வேண்டும் என்பதனை உணர்ந்து கொள்வதுதான் சிறப்பான விஷயமாக மாறும். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை, நீ எந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீயாகவே முடிவெடுத்து கொள்ள வேண்டும். விதையும் வினையும் ஒன்றுதான். இறுதியில் நிச்சயமாக அது அதற்கான பலனை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவித்து விட்டு எதையும் அவமதிக்காதே. நீ அடைந்த சுகமெல்லாம் நஞ்சாக மாறும் ஒரு நாள். அதனால் அதை நீ மறந்து விடாதே. என்னவென்றாலும் சரி, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு எதிர்வினை உண்டு என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் நமக்கு எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே நாமாக யோசிக்கின்ற சில விஷயங்கள் நமக்கு சரியான பதிலை கொடுக்கவில்லை என்றாலும் எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு நல்லதை நடத்தாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் மனதை நோகடித்தவரை பழிவாங்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. ஏனென்றால் உன்னுடைய மௌனமே அவர்களை கொன்று புதைத்துவிடும். அவர் உன்னிடம் தப்பினாலும் இந்த காலத்திடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. அதற்கு பெயர்தான் கர்ம பலன்கள். அதனால் எந்த நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் இதற்காகவெல்லாம் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. செய்தவருக்கே அதன் வினை சென்று சேரும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இருப்பது மாளிகையோ குடிசையோ, எங்கே வாழ்கிறோம் என்பது அல்ல வாழ்க்கை. நாம் எங்கே சந்தோஷமாக வாழ்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் இருந்தால் உனக்கு மன நிம்மதி கிடைக்கிறதோ அந்த இடம்தான் உனக்கானது என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. விதி இதுதான் என்று கூறி எதையும் பாதியில் விட்டுவிடாதே. உன்னுடைய முயற்சியினுடைய தீவிரம் எவ்வளவோ அவ்வளவு பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதையும் மாற்றும் சக்தி உடையவள் இந்த வராகினான். கொடுப்பதற்கு நான் இருக்கும் பொழுது நீ கலங்காதே. எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. என் குழந்தையே, உலகில் எந்த திசைக்கு நீ சென்றாலும் அங்கு நின்று இந்த தாயை அழைத்து பார். நான் நிச்சயமாக உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னவென்றாலும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, சிலர் உன்னை காயப்படுத்தும் பொழுது அது வலிக்காது. ஆனால் காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் பொழுது நிச்சயமாக உனக்கு வலிக்கத்தான் செய்யும். எவ்வளவுதான் ஓடி ஓடி உதவி செய்தாலும் சில சுயநல உறவுகள் உன்னை பார்த்து கேட்கும் ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீ அப்படி என்ன பெரிதாக எனக்கு செய்து விட்டாய் என்றுதான். மனிதனின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் போல பேசுவார்கள், தேவை இல்லை என்றால் தேள் போல கொட்டுவார்கள். நிச்சயமாக இவ்வளவுதான் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய இயல்பு. இதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ அடையாளம் கண்டுகொள்வாய். துன்பத்தை தூரமாக வைத்துவிட்டு இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை உனக்குள் நீ வைத்தாயானால் எல்லாமுமே உனக்கு வெற்றியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான மகிழ்ச்சியை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய்.
சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் கூட சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டாயானால் தடைக்கல்லும் உனக்கு படிக்கல்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னவென்றாலும் எதற்காகவும் தயங்காமல், எது வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறிச் செல். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். விழிப்பதற்குத்தான் உறக்கமே தவிர என் பிள்ளையே, அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எழுவதற்குத்தான் வீழ்ச்சி என்பதனை புரிந்து கொள். வெற்றியை பெறுவதற்குத்தான் தோல்வி, வாழ்வதற்குத்தான் வாழ்க்கை என்பதனை உணர்ந்து கொள்கின்ற ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கண்டும் பெரிதாக வேதனைப்பட போவது கிடையாது. எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கும் பொழுது எல்லா துரோகங்களையும் கடந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற மனநிலைக்கு வந்து விடுவாய். இந்த பிரச்சனைகளும் இந்த துன்பங்களும் உன்னை எதுவும் செய்து விடாது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் அவ்வளவு பெரிதாக ஒன்றும் உனக்கு காயங்களை கொடுத்து விடாது. உன்னை தொடர்கின்ற நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாதே. எந்த இடத்திலும் கலங்கி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். எந்த நேரம் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு நம்பிக்கை பிறப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் பயத்தை கொடுக்கிறது என்றால், உன்னை பார்த்து நீ தவறு செய்கிறாய் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால், அதுவும் உனக்கு வேண்டாத ஒருவர் சொல்கிறார் என்றால், அப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் சரியாக நீ சென்று கொண்டிருக்கிறாய் என்று. உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு நீ செல்கின்ற பாதையில் தவறு இருக்கிறது என்று ஒருவர் சொல்கிறார் என்றால், நிச்சயமாக இவர்கள் உன் மீது பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு ஒருபோதும் நீ பழகியது கிடையாது. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக நீ பழகுவாய்.
நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று புரியும். உண்மையும் நேர்மையும் யாருக்குள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் தெய்வம் எப்பொழுதும் அவர்களுக்கு துணையாக நிற்கும் என்பதனை இங்கு யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த நிலைகளை எல்லாம் தாண்டி, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து எப்பொழுதும் என்ன வேண்டும் என்று நாம் யோசிக்கும் நேரம் என்ன நடந்தாலும் சரி, அத்தனையிலும் உனக்கான புரிதல் கொண்டு எதையுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எதற்காகவும் என் குழந்தை கலங்கி நிற்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ மனம் வருத்தம் கொள்ள வேண்டாம். உன்னை தேடி தேடி நான் வருகின்ற பொழுதுகளில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு சரியானதொரு வெற்றி கிடைத்தே தீரும். இந்த நாள் நவராத்திரி ஆரம்பமாக இருக்கின்ற இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவியின் அருளை பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, நீ சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொடும் வரை உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. எதுவும் இன்றோடு முடிந்து விடுவது கிடையாது. அடுத்தது என்னவென்று உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தெய்வம் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை பற்றி நன்கு உணர்ந்த விஷயங்கள்தான். உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் நான் சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் உனக்கு ஒவ்வொன்றையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து சில விஷயங்களை உனக்கு சரியான புரிதலோடு சொல்லிக் கொடுத்தாலுமே நீ அதனை தவறாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைக்கு வந்து விடுகின்றாய். தவறான எண்ணம் கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் எதிர்கொண்டு துணிந்து விடுகின்றாய். உனக்கான நேரம் எல்லாமும் உனக்கான மாற்றத்தையும் நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்க வேண்டிய காலம். இனி அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம். எதற்கும் கலங்காமல் நில். எந்த இடத்திலும் என் பிள்ளை தயங்காமல் நில். நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கலங்காத ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் நேரம். இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல காலம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக என்னவென்று புரிய வைக்கிறது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நிலைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாமும் உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறும் என்று நினைக்காதே. நீ அதனை சாதகமாக்கி கொண்டு அடுத்த அடியை நோக்கி பயணம் செய். சில நேரங்களில் நீ அதிகமாக பயந்து விடுகின்றாய். அவ்வப்பொழுது என் பிள்ளை நீ தேவையில்லாத எண்ணங்களோடு சுற்றி வருகின்றாய். அப்பொழுது எல்லாம் நீ தெய்வத்தை மனதார நினைத்திருந்தாலே அந்த நேரம் உனக்குள் இருக்கின்ற பயம் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி போயிருக்கும். உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள்தான் உன்னை இந்த அளவில் வேதனைப்படுத்துகிறது என்பதனை நான் அறிவேன். அதனால் இனிமேலாவது சரியான புரிதல் கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ முன்னின்று உறுதி செய். யாரும் இங்கு உன்னை நிச்சயமாக காயப்படுத்த முடியாது என்பதனை நீ முடிவெடுத்து விட்டாலே அது போதும். இனி யார் நினைத்தாலும் உனக்கு எந்த துன்பங்களும் இனி நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதுதான் உண்மை. மற்றவர்கள் என்ன நிர்ணயிப்பது உன் வாழ்க்கையை பற்றி? நீ அல்லவா யோசிக்க வேண்டும் உன் வாழ்க்கையை பற்றி. நீ அல்லவா முடிவு செய்ய வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி. அதனால் எதற்கெடுத்தாலும் நீ மற்றவர்களின் மீது பழி போட்டுவிட்டு தப்பிக்க நினைக்காதே. நீயாக துணிந்து நின்று ஒவ்வொன்றையும் செய்யத் தொடங்க வேண்டும். நீ துணிந்து நின்று செய்யக்கூடிய வெற்றிகள்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று நாம் நினைத்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை தரும் பொழுது நிச்சயமாக இனி ஒவ்வொரு விடியலும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுப்பதை நீ கண்டுகொள்வாய். உனக்கான வெற்றியை உறுதி செய்வதை நீ கண்டுகொள்வாய். கண் மூடி கண் திறப்பதற்குள் பல ஆச்சரியமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். நீ எதிர்பார்த்தது போல எல்லா உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என்ன நடந்தது என்றாலும் என் பிள்ளை கலங்காமல் கவனமாக நின்று நீ எதையும் பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருவதை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்துவேன். உன்னை தேடி நான் வருவதை நிச்சயமாக உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதுதான் உண்மை. இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கவலைகளோ இன்னல்களோ இல்லை. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும். நீ என்ன யோசிக்கிறாயோ அதுவே உனக்கு நிச்சயமானதாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.